ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சண்டே எடுத்த வீடியோவை தான் நான் உங்களோட எடிட் பண்ணி ஷேர் பண்ணுறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்துட்டு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து உங்களோட ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? சண்டே காலையில் ஒரு 7 மணி போல் தான் கிச்சனுக்குள்ளே வந்தேன். ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை தானே, நல்லா தூங்குவோம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன் 2 வாரத்துக்கு முன்னாடி வரைக்கும். இப்போ முகிலுக்கு வந்து சாட்டர்டே சண்டே தான் ஸ்கூலு. ஸோ அதனால் வந்துட்டு ரொம்ப நேரம்லாம் தூங்க முடியாது. அதனால் கொஞ்சம் 6:30க்கெலாம் முழிப்பு வந்துருச்சு. அப்படி இப்படின்னு அப்படியே எந்திரிக்க 7 மணி ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் என்ன சமைக்கலான்னு கிச்சனுக்குள்ளே வரும்போது முகில் எந்திரிக்கும் போதே நூடுல்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டு தான் வந்து எந்திரிச்சான். நூடுல்ஸ்னால் இது வந்து இந்த கோதுமையில் செய்கிறது தான். ஸோ அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். நல்லா இருக்குங்க இது. லாஸ்ட் டைம் கூட நான் இதை ரெசிபி பண்ணி போட்டிருந்தேன். சும்மா உப்பு போட்டு தண்ணியில் வேக வச்சு கொடுத்தாலே வந்து சாப்பிடுவாங்க. முகிலும் சாப்பிடுவான், அதுவும் சாப்பிடுவான். ஸோ அதான் அவங்களுக்கு ஃபஸ்ட்டு பண்ணி கொடுத்துட்டு எங்களுக்கு ஒரு அடுப்பில் வந்து டீ வச்சுருந்தேன். மாவு எதுவும் அரைச்சி வைக்கலை தோசை இட்லி செய்கிறதுக்கு. நான் என்ன பிளான் பண்ணியிருந்தேன்னா, முகிலை கொண்டு போய் ஸ்கூலில் விட்டுட்டு அப்படியே மார்க்கெட்டில் போய் ஏதாச்சும் வாங்கிட்டு வந்து சமைப்போம் அப்படின்னு தான் பிளான் பண்ணியிருந்தேன். பட் நான் நினச்சது ஒன்று, நடந்தது ஒன்று. போக போக விளாகில் நீங்களே பார்ப்பீங்க. ஸோ காலையிலேயே வந்து ஒரு டீ போட்டு குடிச்சிட்டோம். நல்லா இஞ்சி ஏலக்காய்லாம் தட்டி போட்டு டீ வடிகட்டும் போதே கொஞ்சம் அப்படியே சிந்திருச்சு. அப்படியே அதையும் தொடச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம கொஞ்ச நேரம் அப்படியே உட்காந்து பேசிகிட்டு இருக்கிற மாதிரி தான் இருக்கும் சாப்பிட்டுட்டு. ஆனால் எப்படி டைம் போகும்னே தெரியாது, கடகடன்னு போயிடும். இப்போ பார்த்திங்கன்னா ரொம்ப டைம் ஸ்பீடாக போகுது பசங்களுக்கு ஸ்கூல் ஆரம்பிச்சதுலேருந்தே. இப்போ தான் வந்து திங்கக்கிழமை வர்ற மாதிரி இருக்குது. அப்புறம் பார்த்தா கரெக்டாக கடைசியாக வந்து இந்த வீக்கெண்டு வந்துடுது. அப்படியே கடகடன்னு போயிடுது. ரெஸ்ட்டே இல்லாத மாதிரியே இருக்குது. இந்த சாட்டர்டே சண்டே தான் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி இருந்தது. சாட்டர்டேயில் இந்த ஃப்ரைடே சண்டே, அதுவும் இங்கே ப்ரூனையில் வந்து 2 நாள் சேர்ந்து வராது. ஃப்ரைடே லீவு, சண்டே லீவு அப்படி தானே. இப்போ முயல் ஸ்கூல் போக ஆரம்பித்தோடனே அதுவுமே நார்மல் டே மாதிரி தான் இருக்குது. வேறு என்ன பண்ண முடியும், பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு அனுப்பணும்ல. அதோட முகிலை வந்து சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா கொஞ்சம் நேரம் கழித்து அவனை குளிக்க வச்சுட்டு அவனை கிளப்பிட்டு இருந்தேன். முகிலுக்கு ஸ்கூல் யூனிஃபார்ம் வந்து ஒரு டிஷர்ட் மட்டும்தான். பேண்ட்டு வந்து நம்ம வந்து ஜீன்ஸ் அந்த மாதிரி போட்டு விட்டுக்கலாம், இல்லைன்னா நார்மல் பேண்ட் அந்த மாதிரி வந்து போட்டு விட்டுக்கலாம். இப்போ தான் சின்ன பையனாக இருந்த மாதிரி இருந்தது முகில். இப்போ கடகடன்னு வளர்ந்து ஸ்கூலெல்லாம் போகிற அளவுக்கு பெரிய ஆளாயிட்டானா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நேரம் வந்து மனசில் ஓடிட்டே இருக்கும். ஒரு பக்கம் ஸ்கூல் போகிறாங்கன்னு சந்தோஷமாக இருந்தாலும் இன்னொரு பக்கம் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து நம்மளை விட்டு பிரிஞ்சு போகிறாங்களோ அப்படின்ற மாதிரி சில நேரங்களில் தோணும். வேறு என்ன பண்ணுறது, நம்மளும் அப்படி தானே, நம்ம அம்மா அப்பா கிட்டேருந்து வளர்ந்து இப்போ நம்ம வந்து பிரிஞ்சு தான் வாழ்ந்துட்டுருக்கோம். வேறு வழி இல்லை. இதெல்லாம் வந்து ஒரு இயற்கையோட விதிகள் மாதிரி தான். ஸோ அதுக்கப்புறம் கிளம்பியாச்சு. நாங்கள் எல்லாருமே தான் போனோம். அப்படியே மார்க்கெட் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நல்லா கிளைமேட்டுமே பார்த்திங்கன்னா நல்லா வெயில் அடிச்சிட்டு இருந்துச்சு. நைட்டு பார்த்திங்கன்னா செம்ம மழை. அந்த அயன் பண்ணுற அந்த டேபிள் இருக்குது பார்த்திங்களா, அந்த அயனிங் போர்டு, அது வந்து தூசியாக இருந்தது. சரி, நான் வந்து அதை வந்து அலசி வெளியில் காய வச்சுருந்தேன். அது பார்த்தா நான் மறந்துட்டு எடுத்து வைக்க. நைட்டு ஃபுல்லாக சரியான மழை.
அதுலேயே ஈரமாயிடுச்சு. அதுக்கப்புறம் அந்த வெயிலில் காயட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வச்சுருந்தேன். டைம் ரொம்ப லேட் ஆகிடுச்சு ஸ்கூலுக்கு போகிறதுக்கு. என் வீட்டுக்காரரு மறந்தாப்புல அப்படியே இருந்துட்டார். நானும் அவரை கூப்பிட்டுக்கிட்டே இருந்தேன். அவரும் டைம் இருக்குது டைம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அசால்ட்டாக இருந்துட்டார். அப்புறம் வேக வேகமாக போனோம். கரெக்டாக அப்புறம் போயிட்டோம் ஸ்கூலுக்கு. ஸ்கூல் கிட்ட வந்தோடனே முகில் ரொம்ப ஜாலியாக போக ஆரம்பிச்சிட்டான். நாங்கள் கூட நினச்சோம் ஸ்கூல் போகையில் அழுவானோன்னு சொல்லிட்டு, ஆனால் அழுகவே இல்லை. ரொம்ப ஜாலியாக அவன் என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிட்டான். ஏன்னா அந்த ஸ்கூல் போகிறதுக்கான வயசு வந்து அவனுக்கு வந்துருச்சா, ஸோ அதனால் வந்து அவன் அழுகலை. ஒரு சில பேர் கமெண்ட்ஸில் சொல்லியிருந்தீங்க, கேட்டிருந்தீங்க, அக்கா முகில் ஸ்கூல் போகிறான் அழுகாமல் ரொம்ப ஜாலியாக போகிறானேன்ட்டு. ஆமாம், எங்களுக்குமே ரொம்ப ஆச்சரியந்தான். நான் கூட அழுவானோ அப்படின்னு நானும் நினச்சேன், அவங்க அப்பாவும் நினச்சாங்க. ஆனால் அழுகவே இல்லை. ஸோ இந்த ஸ்கூல் தான். ஸோ நல்லா சொல்லிக் கொடுப்பாங்க இங்கே. ஆதவுமே வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு இங்கே தான் நாங்கள் வந்து சேர்த்துருந்தோம். ஸோ இங்கே வந்து நல்லா அந்த ஃபோனிக்ஸ் வேர்ட்ஸ் அது எல்லாமே நல்லா அந்த ப்ரொனன்சியேஷன் சொல்லி கொடுப்பாங்க. நல்லா நல்லா வந்து என்ன சொல்கிறது, டெக்னிக்கலாக சொல்லி கொடுப்பாங்க, நார்மலாக இல்லாமல். நான் போய் முகில ஸ்கூலில் விட்டுட்டு ரிட்டன் வந்து வண்டியில் வந்து பார்க்குறேன். ஆதவ அப்பாவையும் ஆதவையும் காணோம், எங்கே போனாங்கன்னு தெரில. வண்டி மட்டும் நின்றுச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் அங்கிட்டு இங்கிட்டு அப்படியே நின்றுட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் அந்த சைடு இருந்து வந்தாங்க, எங்கிட்டு இருந்து போனாங்கன்னு தெரில. எங்கே போனீங்க அப்படின்னு கேட்டேன். சரி சும்மா அந்த பக்கத்தில் உள்ள கடைகள் இதெல்லாம் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போனோம் அப்படின்னு சொன்னாங்க. இங்கே பக்கத்துலேயே வந்து ஒரு கடை இருந்தது. இது என்னென்னா அந்த கேம்ஸ் எல்லாம் வந்து இது பண்ணுற கடை. அதாவது ஹார்ட் டிஸ்க் அந்த சிடி இருக்குது பார்த்தீங்களா, அதிலே வந்து நம்ம ப்ளே பண்ணி கேம் விளையாடலாம் போல். அதுக்கப்புறம் நிறைய குழந்தைங்களுக்கான ஸ்டோரிஸு, கார்ட்டூனு இந்த மாதிரி நிறைய இருந்தது இந்த கடையில். அதை வந்து பார்த்துட்டு இருந்தோம் நாங்கள். அந்த கார்ட்டூனோட நேம்ஸ் எல்லாம் எனக்கும் என் ஹஸ்பண்டுக்கும் ஒன்றுமே தெரியலங்க. ஆனால் அந்த ஆதவுக்கு எல்லா கார்ட்டூனோட பேரும் தெரியுது. அந்த பிக்சரை பார்த்த உடனேவே ஐடென்டிஃபை பண்ணி அதுப்பா இதுப்பா அப்படின்னு சொல்லி ஒப்பாட சொல்லிகிட்டு இருந்தான். ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது, எந்த அளவுக்கு இந்த பிள்ளைங்க அந்த கார்ட்டூனை லேப்டாப்பில் வாட்ச் பண்ணியிருக்காங்க அப்படின்றது தெரிஞ்சுது. அதுக்கப்புறம் இந்த பெப்பா பிக் எல்லாமே இருந்தது. அது மட்டும் எங்களால் ஐடென்டிஃபை பண்ண முடிஞ்சது. ஏன்னா அந்த கார்ட்டூன் நான் பார்த்துருக்கேன், மற்றபடி எனக்கு ஒன்றும் தெரியலை. அதுக்கப்புறம் இதெல்லாம் நாங்கள் வாங்கலை. இந்த இதுக்கு இப்போதைக்கு கேம்ஸ் எல்லாம் தேவையில்லாது, இந்த பிள்ளைங்களுக்கெலாம் இப்போயே வாங்கி வந்து கொடுக்கக்கூடாது. அதுவே இந்த கேம்ஸ் எல்லாம் ரொம்ப அடிக்ட் ஆகிடுங்க. ஒரு தடவை விளையாட ஆரம்பித்தாலே அடுத்தடுத்து விளையாடுவோம் அப்படின்னு தோணிகிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் வெளியில் வந்து யதார்த்தமாக வந்தோம். அது பக்கத்துலேயே இந்த ஹோட்டல் இருந்தது. ஸோ இந்த ஹோட்டலோட அட்ரஸும் வந்து நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ப்ரூனையில் உள்ளவங்க போய் சாப்பிடணும்னு நினச்சா சாப்பிட்டு அந்த அண்ணனுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம தமிழ்நாட்டுக்காரவங்க தான். யதார்த்தமாக அந்த சீடி கடையிலேருந்து வெளியில் வரும்போது நம்மளை பார்த்தோன்னே தான் தமிழ்னு தெரிஞ்சிருமே, நம்ம ஃபேஸ்லேயே தமிழ் தமிழச்சின்னு எழுதி ஒட்டியிருக்குமே. நம்மளை பார்த்த உடனே அந்த கடையோட பேம்ப்ளெட்டை கொடுத்தாங்க. வாங்கண்ணே வாங்கக்கா இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னன்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து பார்த்தோம். அது வரைக்கும் அங்கே ஹோட்டல் இருக்குன்னே தெரியாது. இப்போ தான் ஓப்பன் பண்ணி ஒரு மாதம் ஆகுதான். இந்த மாதிரி ஹோட்டல் திறந்துருக்கோம், உங்கள் சப்போர்ட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு சரி இப்படி ஒரு வீடியோ எடுப்போம் அப்படின்னு நான் வீடியோ தானே எடுத்துகிட்டு இருந்தேன் முன்னாடி இருந்தேன். அப்போ அவங்க வீடியோ எடுத்தோன்னு பார்த்தோன்னா அவங்களுக்கு ஞாபகம் வந்தது. ஓ நீங்கள் யூடியூபரில் உங்களை பார்த்துருக்கேன், உங்களோட சப்ஸ்கிரைபர் தான் நான், வாங்க வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்க.
சரி கூப்பிடுறாங்களே, சரி நம்மளும் போய் ஏதாவது சாப்பிட்டு உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவோம் அப்படி சொல்லிட்டு தான் வந்தோம். இது வந்து ப்ரொமோஷன் வீடியோலாம் கிடையாதுங்க. காசு வாங்கிட்டு ப்ரொமோஷன் பண்ணுறோம் அப்படிலாம் இல்லை. நான் என் சேனலில் ப்ரொமோஷன்ஸ்லாம் பண்ணுறது கிடையாது. ஒரு சில பேர் கேட்டு எனக்கு இமெயிலாம் வரும், காசு தரோம் எங்களுக்கு ப்ரொமோட் பண்ணி கொடுங்கன்னு. பட் எனக்கும் என் ஹஸ்பண்டுக்கும் அந்த ப்ரொமோஷன்ஸில் இன்ட்ரெஸ்ட் இல்லாதனால நாங்கள் பண்ணுறதில்ல. சரி ஓகே, நம்ம ஊருக்காரவங்க அவங்களுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் யூடியூப்பில் எடுத்து போட்டுட்ருக்கோம். அப்புறம் நாங்கள் என்ன ஆர்டர் பண்ணியிருந்தோன்னா மட்டன் பிரியாணிங்க. மட்டன்னா நம்ம ஊர் மட்டன் இல்லை, இது லேம்ப்பு தான். பட் டேஸ்ட்டும் நல்லா இருந்ததுங்க, உண்மையாகவே நல்லா இருந்தது. இந்த லேம்ப் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி நார்மல் மட்டனோட ஒரு மாதிரி ஸ்மெல் வரும். ஆனால் அதெல்லாம் இல்லை, கொஞ்சம் நல்லா இருந்தது. பாஸ்மதி ரைஸ் தான் போட்டு பிரியாணி பண்ணியிருந்தாங்க. அப்புறம் என் வீட்டுக்காரரு எனக்கு பிரியாணி வேணாம், நான் ரொட்டி சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு எக் பரோட்டான்னு சொல்லிட்டு ஒன்று ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. அதுக்குமே வந்து சைடில் கிரேவி கொடுத்தாங்க. இந்த ஆதவும் அவ அப்பாவோட சேர்ந்து எனக்கும் பரோட்டா தான் வேணும்னு சொல்லிட்டு அதுக்கு நடுவில் முட்டையெல்லாம் வச்சு ஸ்டஃப் பண்ணி அந்த மாதிரி தான் கொடுத்துருந்தாங்க. நல்லா இருந்தது, ரொம்ப சாஃப்டாக அப்போயே ஃப்ரெஷ்ஷாகவே வந்து போட்டு கொடுத்துருந்தாங்க.
செம்மையாக இருக்குது. அது மாதிரி கிரேவியும் சூப்பராக இருக்குது.
ம்.
ஆனால் இது வந்து நம்ம ஊர் ஸ்டைல் கிடையாது. உதாரணத்துக்கு சொன்னோம்னா நம்ம ராம்நாட்டில், மதுரையில் அந்த மாதிரியான ஒரு கிரேவி கிடையாது இது.
ம்.
ஏன்னா நம்ம ஊரில் அந்த சால்னாலே அது ஒரு வித்தியாசமான ஒரு ஸ்மெல்லோ ஒரு டேஸ்ட் இருக்கும்.
ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு ஸ்டைலு.
ஆமாம், இது வந்து என்னென்னா கொஞ்சம் லைட்டாக இனிப்பாக இருக்குது.
இந்த ஊர் மக்களுக்கு புடிச்ச மாரி.
ஏன்னா இங்கே மோஸ்ட்லி மலேசியா, சிங்கப்பூர், புருனே இது எல்லாமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஸ்வீட் இருக்கும், இனிப்பாக வைப்பாங்க.
ஆ. ம்.
ஸோ அந்த மாதிரி ஸ்டைலில் இருக்குது. ஆனால் டேஸ்ட்டு கொஞ்சம் நல்லா இருக்குது. உதாரணத்துக்கு வந்து குழந்தைங்களுக்குலாம் அது ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நம்ம ஊர்லாம் கொஞ்சம் காரமாக இருக்கும். ஆனால் இங்கே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் இனிப்பாக இருக்குது.
ம்.
குழந்தைகளுக்கு நல்லாயிருக்கும், அவங்க கொஞ்சம் விரும்பி சாப்பிடுவாங்க.
ஓகே.
இது எங்களுக்கு வந்து மட்டன் கிரேவி கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ரெண்டும் காம்பினேஷன் சூப்பராக இருக்குது.
அப்புறமா சாப்பிட்டுட்டு பே பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த அண்ணாவோட கொஞ்சம் நேரம் பேசிகிட்டு இருந்தோம். அரை மணி நேரம் பக்கம் நல்லாவே பேசினாங்க. இன்னொரு டைமும் வர சொல்லியிருக்காங்க. இப்போ தான் வந்து கடை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்களாம். அடுத்த வாரத்தில் வந்து இன்னும் கடையை வந்து நல்லா அரேஞ்ச் பண்ணிடுவாங்களா, நிறைய டெக்கரேஷன்லாம் பண்ணி நிறைய பொருட்கள்லாம் வச்சு. அப்போ வந்து ஒரு வீடியோ எடுத்து போடுங்க, எங்களுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் கண்டிப்பாக வாரோம், உங்கள் கடையை நல்லா அரேஞ்ச் பண்ணிவிட்டு எங்களுக்கு கால் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்பர் கொடுத்துட்டு வந்திருந்தோம். அவங்களும் நம்பர் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் அது பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கடை இருந்துச்சு, அதாவது ஷாப்பிங் பண்ணுற மாதிரி எல்லா பொருட்களும் ஒரே இடத்துல கிடைக்கிற மாதிரி. ஸோ அது பார்த்துட்டு இருந்தோம். ஏன்னா மணி வந்து பார்த்திங்கன்னா முகிலுக்கு வந்து ஸ்கூல் வந்து எப்போ முடியும்னா ஒரு 12, 12:30, 12:45க்குள்ளே 12:45 ஆக முடிகிறதுக்கு. ஸோ அப்போ இங்கேயே எங்களுக்கு டைம் வந்து பார்த்திங்கன்னா அவனை விட்டுட்டு நாங்களும் பக்கத்துலலாம் இது பண்ணிவிட்டு சாப்பிட்டுட்டு முடிக்க 12 மணி ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா அரை மணி நேரத்துக்காக போயிட்டு திரும்ப வர்றதா அப்படின்னு சொல்லிட்டு இந்த கடைக்குள்ளே வந்து நுழைஞ்சிட்டோம். சரி சும்மா போய் பார்ப்போம், வீட்டுக்கு தேவையான ஏதாவது பொருள் இருந்தால் வாங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். ஏன்னா இந்த கடைக்கு நாங்கள் வந்ததே இல்லை, வெளியில் நின்று பார்த்ததோட சரி. ஆனால் இந்த கடை வந்து பார்த்திங்கன்னா நல்லா இருந்ததுங்க. நிறைய பொருட்கள் இருந்தது, அப்படியே கடல் மாதிரி இருந்தது. எந்த பொருளுமே இல்லைன்னு சொல்ல முடியாது. வீட்டுக்கு தேவையான பொருள் A to Z எல்லாமே இருந்ததுங்க.
விலையுமே பார்த்திங்கன்னா பரவாயில்லாத மாதிரி தான் இருந்தது. உங்களுக்கு ஏதாவது பொருள் வேணும்னா நான் வந்து அட்ரஸ் வந்து கொடுக்குறேன், செக் பண்ணிவிட்டு வந்து பாருங்கள். நல்லா இருந்தது. நாங்கள் வந்து ஒரு சில பொருள் வாங்கினோம். நான் என்ன பொருள் வாங்கினேன்னா, கிச்சனுக்கு வந்து இந்த ஆயில் ஸ்ப்ரே மாதிரி இப்போ ரீசெண்டாக ஃபேமஸாக இருக்குங்க. நிறைய யூடியூபர்லாம் வச்சுருப்பாங்க. ஸ்ப்ரே பாட்டில் மாதிரி இருக்கும், பர்ஃப்யூம் பாட்டில் மாதிரி. அதில் வந்து நம்ம ஆயில் ரீஃபில் பண்ணி இந்த தோசை சப்பாத்தி எல்லாம் பண்ணும்போது ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். அந்த பாட்டில் ஒன்று வாங்கினேன். அதுவுமே விலை ரொம்ப கம்மி தான், $2.75 அந்த மாதிரி தான், சீப்பாக தான் இருந்தது. அது ஒன்று வாங்கினேன். அதுக்கப்புறம் இந்த சைட்லாம் பார்த்திங்கன்னா நிறைய இது இருந்ததுங்க. கிளிப்ஸு, தலைக்கு மாட்டுற கிளிப்ஸு, ஹேர் கிளிப்ஸு, அதுக்கப்புறம் தோடு, அதுக்கப்புறமா கழுத்துக்கு போடுற செயின் எல்லாம் இருந்தது. அப்புறம் பிரேஸ்லெட்ஸ், அந்த மாதிரி நிறையா. அதாவது பெண் குழந்தைங்க வச்சுருக்கவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நிறைய அந்த ஹேர் கிளிப்ஸ் அதிகமாக இருந்தது. ஒவ்வொன்றும் அழகாக இருந்தது. பட் என்னோடய ஹேருக்கு இதெல்லாம் ரொம்ப செட் ஆகாது. நல்லா திக்கான ஹேர் உள்ளவங்க, நல்லா அடர்த்தியாக இருக்கும் பார்த்திங்களா, அவங்களுக்கு எல்லாமே இங்கே வந்து நல்ல கிளிப்ஸு நிறையா இருந்தது. எனக்கு வந்து ரொம்ப சாஃப்டாக ஒல்லியாக தான் இருக்கும். இதெல்லாம் மாட்டினோன்னா உருவிட்டே வந்துடும். பார்க்க ரொம்ப அழகாக இருந்தது. நான் ரொம்ப ஆசைப்படுவேங்க, இந்த முடி அதிகமாக இருக்கிறவங்களெலாம் பார்த்தா எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்கும். எங்கள் அம்மாக்கெலாம் பார்த்திங்கன்னா நல்லா லாங் ஹேர் இருக்கும். ஆனால் எங்களுக்கு தான் அந்த மாதிரி இல்லாமல் போயிடுச்சு. அந்த காலத்துலலாம் பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு ஷாம்பு, அதுக்கப்புறம் இந்த மாதிரி கெமிக்கல் ஆட் பண்ணது எதுவுமே வந்து யூஸ் பண்ண மாட்டாங்க. நேச்சுரலானது. எங்கள் அம்மாலாம் சொல்லுவாங்க, அந்த கரிசலாங்கண்ணி இருக்குது பார்த்திங்களா, அதெல்லாம் வந்து வயக்காட்டில் இருக்குமா, அதை பறிச்சுட்டு வந்து அம்மியில் வச்சு அரைச்சி அதை தேய்ச்சி தான் குளிப்போம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை வந்து எங்கள் அம்மா கரம்பைன்னு சொல்லுவாங்க. ஆமாம், நல்லா கருகருன்னு இருக்கும் முடி. ஆனால் இப்போல்லாம் பாருங்கள், எல்லாமே நம்ம கெமிக்கலை யூஸ் பண்ணி முடி எல்லாமே போயிடுச்சு. அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், தோடெல்லாம் இருந்தது நல்லா ஸ்டார் மாதிரி. இது எல்லாமே ஒரு அட்டை $1.50 இந்த மாதிரி தான். நல்லா நிறைய தோடு இருக்குது. எத்தனை ஜோடி? 6 ஜோடி கிட்டே இருந்தது. விலை பரவாயில்ல. நிறைய கிளிப்பு நம்ம ஊருக்கு மாதிரியே இருந்துச்சுங்க. நம்ம ஊர் கடைக்குள்ளே போனால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் இருந்தது. அப்புறம் பசங்களுக்கு நிறைய டாய்ஸு, அதுக்கப்புறம் கிச்சன் ஐட்டம்ஸ் எல்லாமே இருந்தது. அதாவது கிளாஸ் ஜாரு, பாட்டில், அது எல்லாமே ரேட் ரொம்ப கம்மி. ஒரு பெரிய கிளாஸ் பாட்டிலே $3 அந்த மாதிரி தான். நான் அதை வீடியோ எடுக்க முடியலை அந்த பசங்களை பார்த்துக்கிட்டு. ஸோ இந்த சைடு ஃபுல்லாக நிறைய டாய்ஸ் இருந்தது. நம்ம யாருக்காவது கிஃப்ட் பண்ணணுன்னா இந்த மாதிரி கடைகளில் வந்து வாங்கலாம். நாங்கள் நிறைய கடைகள் போனதில்லை, அதனால தெரியல. ஸோ இப்போ பார்க்கும்போது தான் சரி இந்த கடைக்கு வந்து வாங்கியிருக்கலாம், அந்த கடைக்கு போயிருக்கலாம் அப்படின்னு வந்து தோணுது. அதுக்கப்புறம் நாங்கள் அப்படியே ஷாப்பிங் பண்ணிகிட்டு இருக்கும்போதே டைம் ஆகிடுச்சு. ஒரு 12:45க்கு மேலே ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் போய் முகிலையும் கூப்பிட போயிட்டேன். முகிலை கூப்பிட போகிறேன், அவங்க ரொம்ப ஜாலியாக பிள்ளைங்களோட விளையாண்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்ததுக்கப்புறமா வந்தான். அப்புறம் டைம் 1 மணி 1:30 ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் எங்கிட்ட மார்க்கெட் போகிறது, நம்ம நினச்சோம் மார்க்கெட் போய் ஏதாவது வாங்கிட்டு வந்து சமைக்கலான்னு. அதுக்கப்புறம் அங்கேயே சாப்பிட்டுட்டு வந்துட்டோமா, சரி அடுத்து பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு.
வந்துட்டு நான் காலையிலே வந்து பால் காய்ச்சி வச்சுட்டு போயிருந்தேன், தயிர் வந்து செய்கிறதுக்காண்டி. இந்த தயிர் சின்ன டப்பா இருக்குது பார்த்தீங்களா, இது உரமோர் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ஹலிமூன் ஷாப்பில் கிடைக்கும் $1ன்னு சொல்லிட்டு அதை வாங்கிட்டு வந்திருந்தேன். அந்த பால் வந்து பார்த்திங்கன்னா கவின்ஸ் மில்க், அது ஒரு டப்பா வாங்கிட்டு வந்திருந்தேன். அதை காய்ச்சி வச்சுட்டு போயிருந்தேன். நல்லா ஆறி இருந்தது. அதில் நல்லா உரமோர் ஊற்றி வச்சிடலான்னு சொல்லிட்டு அதை ஊற்றிட்டு அப்படியே வச்சோன்னா நல்லா கெட்டி தயிராக வந்து கிடைக்குங்க. இங்கே வந்து தயிர் வந்து பார்த்திங்கன்னா பெரிய டப்பாவில் கிடைக்குது, ஒரு $10 பக்கம். அவ்வளோ நமக்கு தேவையில்லை அப்படின்ட்டு சின்னதாக பார்க்கலான்னு பார்த்தா நான் போகிற டைம்லாம் வந்து சின்ன பாட்டிலே இல்லை. இங்கே நமக்கு ஃப்ரெண்டான ஒரு சிஸ்டர் கூட வந்து எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பியிருந்தாங்க ஃபோட்டோ எடுத்து, இந்த தயிர் வாங்கி யூஸ் பண்ணுங்கன்னு சொல்லி. நான் போகிற நேரம் பார்த்தா அந்த தயிரே கிடைக்க மாட்டேங்குது, சேல் ஆயிரும் போல். அதுக்கப்புறமா சப்பாத்தி வேணும்னு சொல்லிட்டு கேட்டாங்க பசங்க. சரி சப்பாத்தி செஞ்சு கொடுக்கலான்னு சொல்லிட்டு சப்பாத்தி வந்து செய்ய ஆரம்பிச்சிட்டேன். சப்பாத்தி வந்து சாஃப்டாகவே வர மாட்டேங்குது, ஹார்டாக வருதுன்னு சொல்லியிருந்தேன். நிறைய பேர் நிறைய டிப்ஸ் கொடுத்துருந்தீங்க. அதில் ஒரு சில பேர் தயிர் சேர்த்து பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ நீங்கள் சொன்ன மாதிரியே நான் வந்து தயிர் சேர்த்து பண்ணேன், நல்லா சாஃப்டாக வந்துருந்துச்சு. அதுக்கப்புறம் அடுத்த நாளுக்கு வந்து சமைக்கிறதுக்கு ராகி இட்லி மாவு அரைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அரிசி ராகி இதெல்லாம் போட்டு கழுவி ஊற வச்சிடலான்னு சொல்லிட்டு ஊற வச்சிட்ருந்தேன். மணி வந்து ஒரு 2 மணி இருக்கும். 2 மணிக்கு ஊற வச்சோம்னா நமக்கு கரெக்டாக இருக்கும் நைட்டு அரைக்கிறதுக்கு. ஒரு 5 மணி நேரம் பக்கம் ஊறினாலே போதும். நான் நைட்டு ஒரு 9 மணி போல் தான் வந்து அரைப்பேன். ஸோ அதை வந்து ஊற வச்சுட்டேன். ராகி இட்லிக்கு வந்து பார்த்திங்கன்னா 1 கப்பு ரைஸு, 1 கப்பு ராகி, அதுக்கப்புறமா அரை கப்பு உளுந்து, 1 டேபிள் ஸ்பூன் வெந்தயம் போடணும். ஸோ அதுக்கப்புறம் சப்பாத்திக்கு வந்து உருளைக்கிழங்கு மசாலா பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு உருளைக்கிழங்கு தான் எடுத்து சீவிட்டு நறுக்கிட்டு இருந்தேன். சும்மா அந்த ஹோட்டல்லலாம் இந்த பூரிக்கு வச்சு கொடுப்பாங்கல்ல உருளைக்கிழங்கு மசாலா, அதுதான் பண்ண போகிறேன் ரொம்ப சிம்பிளாக. ஸோ 2 வாரமாக பார்த்தீங்கன்னா சண்டே நான்வெஜ்ஜே எடுக்கலை. போன வாரமும் மிஸ் ஆகிடுச்சு, இந்த வாரமும் மிஸ் ஆகிடுச்சு. இங்கே நமக்கு ஒரு ஃப்ரெண்டு இருக்காங்க, ஒரு சிஸ்டர் வந்து ஃப்ரெண்டாக இருக்காங்க. அவங்கள ஒரு நாள் வீட்டுக்கு கூப்பிட்லாம் அப்படின்னு பிளான் பண்ணிகிட்டே இருக்கேன். அப்படியே தள்ளி தள்ளி போயிட்டே இருக்குது. ஏன்னா டைமே கிடைக்கல. இந்த பசங்க ஆதவும் வந்து ஸ்கூல் போய்ட்ருக்கான், இவனும் ஸ்கூல் போய்ட்ருக்கான். அப்படியே பிஸியாகவே ஓடிட்டுருக்கு. ஸோ சமையலுமே பண்ணவே முடியல. இந்த வீக்லையாவது அவங்கள ஒரு நாள் வீட்டுக்கு கூப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் ஃபைனலாக சமைச்சு முடிச்சுட்டேன். இந்த உருளைக்கிழங்கு மசாலாலாம் என்னால் வீடியோ எடுக்க முடியல, சும்மா ஷார்ட்டாக அப்படியே எடுத்துட்டேன். நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு 3-4 மணி ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் எல்லோரும் உட்காந்து சாப்பிட்டு முடிச்சாச்சு. அப்புறம் இது சாப்பிட்டுருக்கையிலே என்ன இப்போ சாப்பிட்டாச்சு, நைட்டுக்கு என்ன பண்ண போகிற அப்படின்னு வீட்டுக்காரர் கேட்டார். இதையே வச்சு சமாளிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சாச்சுங்க. இதோட இந்த விளாக் வந்து கம்ப்ளீட் ஆகுது. நம்ம இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். பாய்.